வணக்கம் நண்பர்களே, நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம கார்த்தி ரேவதியோட கதையில் அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத பற்றி தாங்க ஒரு குட்டி ரிவ்யூவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற சின்ன லைக் தான் அடுத்த வீடியோஸ் போகிறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். என்ன நடந்துச்சுன்னா, நம்ம நவீனை வந்துட்டு உயிரோட ஒரு இடத்துல வச்சு மண் தோண்டி அந்த இடத்துல புதைச்சிட்டாங்க. நிச்சயமாக நம்ம கார்த்திக் வந்துட்டு அந்த இடத்துல இருந்த நவீனை கண்டிப்பாக காப்பாற்றி கூட்டிகிட்டு வருவார், மாஸ்க் காமிப்பார். அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு என்ன நடந்துச்சுங்கிறது தெரிய வரும். நம்ம துர்கா என்ன செய்கிறாங்கன்னா, நேராக அவங்க அம்மா வீட்டில் போயிட்டு சண்டையெல்லாம் போடுறாங்க. சண்டை போட்டு என்னுடைய வீட்டுக்காரரை காணோம், என்னோட வீட்டுக்காரரை வந்துட்டு எங்கேயோ ஏதோ பண்ணிட்டாங்க என் அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு பஞ்சாயத்து வைக்கிறாங்க. என்னம்மா நீ சொல்கிற, உங்கள் அம்மா எப்படிம்மா உன் வீட்டுக்காரனை வந்துட்டு ஏதாவது செஞ்சுருப்பாங்கன்னு நீ சந்தேகப்படுற, ஆதாரம் இருக்கான்னு கேட்குறாங்க பஞ்சாயத்து தலைவர்கள். அப்போது நம்ம துர்கா சொல்வாங்க, என்னுடைய வீட்டுக்காரரோட ஃபோனும் பர்ஸும் இருந்த இடத்துல எங்கள் அம்மாவுடைய வளையல் இருந்தது, இதோ இருக்குது அந்த வளையல், இது எங்கள் அம்மாவுடைய இதுதான், இதுக்கு அவங்க என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நம்ம சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இது என்னுடைய வளையல் தான், ஆனால் அதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நீங்கள் பஞ்சாயத்து கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. அப்போ உடனே துர்கா என்ன செய்கிறாங்கன்னா, பாட்டி வீட்டில் போயிட்டு அதை பற்றியே திரும்ப திரும்ப யோசிச்சு பார்த்துட்டே இருக்காங்க. என்னது இப்படி சொல்லிட்டு போகிறாங்க அம்மா, அம்மா சொல்கிறத பார்க்கும் பொழுது ஒருவேளை உண்மையாகவே நவீன் காணாமல் போனதுக்கும் அம்மாவுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குமா, ஒரே சந்தேகமாக இருக்கேன்னு நினைக்கிறாங்க. நம்ம கார்த்தியும் மயிலும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ மயிலும் சொல்கிறாரு, என்னப்பா கார்த்தி இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தாக்க எனக்கு ஏதோ அந்த சிவனாண்டி மேலே தான்ப்பா சந்தேகமாக இருக்குது, அவன் தான் நவீனை ஏதோ பண்ணிட்டு அத்தை மேலே வந்துட்டு பழிய போட்டிருக்கணும், வேற யாருக்கும் வந்துட்டு நவீனுக்கு எதிரி எனக்கு இருக்கிற மாதிரி தெரியலன்னு சொல்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, நிச்சயமாக நானும் அதாங்க நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடங்களையும் தேடி பார்க்குறாங்க. அப்போ துர்கா கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, நவீனுடைய மொபைல் ஃபோனும் அந்த பர்ஸும் எந்த இடத்துல இருந்து நீ எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது கூட அம்மாவோட வளையலும் இருந்ததுன்னு நீ சொன்னியே, அது எந்த இடத்துலன்னு கேட்குறாங்க. வாங்க மாமா நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம துர்கா வந்துட்டு அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் பார்க்கும் பொழுது ஒரு அடர்ந்த காட்டு பகுதியாக இருக்குது. அங்கே ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி ஒன்று போகுது. அந்த ஓரத்தில் தான் ஒரு இடத்துல அந்த மூணு பொருட்களையும் இருந்து துர்கா எடுத்தேன்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம கார்த்தி என்ன செய்கிறாருன்னா, அப்போ நிச்சயமாக நவீனை வந்துட்டு இந்த பக்கம் தான் அந்த ஆளுங்க கடத்தி வச்சிருந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. அப்போ துர்கா சொல்கிறாங்க, இங்கே வந்து கடத்தி வச்சிருக்க மாதிரி குடன் எதுவும் இல்லை மாமா அப்படின்னு சொல்ல, அது எப்படியாவது கண்டிப்பாக நவீனை தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நீ கவலைப்படாமல் இரு துர்கான்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம கார்த்திக் நடந்து போயிட்டு இருக்காரு. ஒரு இடத்துல பார்க்கும் பொழுது புதுசாக மண் தோண்டின மாதிரி தெரியுது. இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு சந்தேகமாக இருக்குது, நீங்கள் போயிட்டு மயில் ஏதாச்சும் பொருள் இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க, நம்ம இந்த இடத்த சோதனை பண்ணி பார்க்கணும்னு கார்த்தி சொல்கிறாரு. உடனே அந்த இடத்துல உள்ள மண்களை எல்லாம் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எடுக்க ஆரம்பிக்கும் பொழுது உள்ளே வந்துட்டு நவீன் வந்துட்டு கண் முழிச்சு பார்க்குறாரு. பார்க்கும் பொழுது நவீனுக்கு ஒரு இருட்டு மண்டபமாக இருக்குது. நம்ம எங்கே இருக்கோம், நமக்கு என்ன ஆச்சுன்னே புரியாத ஒரு புதிரோட நவீன் உள்ளே இருக்காரு. கண்டிப்பாக கார்த்தி காப்பாற்றுவார்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.